குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
நாட்டின் வடமாநிலங்களில் பனிக்காலம் துவங்கியுள்ளது. தலைநகர் Delhi மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பனிப்பொழிவு அதிகம் காணப்படுகிறது. பஞ்சாப், ஹரியானா மாநிலங்களில் அறுவடை முடிந்ததும் பயிர் கழிவுகளை விவசாயிகள் எரிப்பதால் அதன் புகை Delhi சுற்றுவட்டார பகுதிகளில் பரவி காற்று மாசை ஏற்படுத்தியுள்ளது. டில்லியில் காற்று மாசின் அளவுக்கேற்ப வாகன போக்குவரத்தில் கட்டுப்பாடுகள் அமல்படுத்தப்படும். காற்றில் மாசின் அளவை நான்கு நிலைகளாக கணக்கிட்டு அதற்கேற்றாற்போல கட்டுப்பாடுகளை அமல்படுத்துகிறார்கள். ஒன்றாம் நிலையின் போது சாலைகளில் தூசி பறக்காமல் இருக்க தொடர்ந்து தண்ணீர் தெளிக்கப்படும். பொது இடங்களில் குப்பைகளை எரிக்க தடை விதிக்கப்படும். ஜெனரேட்டர்கள் பயன்பாட்டிற்கு தடை விதிக்கப்படும். காற்றில் மாசு இரண்டாம் நிலையில் இருந்தால் சாலைகளில் தண்ணீர் தெளிக்கப்படும். தனியார் வாகன பயன்பாட்டை கட்டுப்படுத்தும் வகையில் பார்க்கிங் கட்டணம் பல மடங்கு உயர்த்தப்படும். ஜெனரேட்டர்கள் பயன்பாட்டை தவிர்க்க தடையில்லா மின்சாரம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். காற்றின் தரக்குறியீடு முன்னூறை தாண்டினால் அபாய கட்டமாக கருதப்படும். இது மூன்றாம் நிலை. அப்போது காற்று மாசு ஏற்படுத்தும் வாகனங்களுக்கு தடை விதிக்கப்படும். கனிம தொழில், கட்டுமான தொழில், இடிபாடுகள் அகற்றம் உள்ளிட்டவற்றிற்கு தற்காலிக தடை விதிக்கப்படும். பள்ளி மாணவர்களுக்கு ஆன்லைன் வகுப்புகள் நடத்த பரிந்துரைக்கப்படும். காற்றின் தரக்குறியீடு நானூற்றி ஐம்பதை தாண்டினால் அது நான்காம் நிலை. தற்போது டில்லியில் காற்றின் தரக்குறியீடு ஆயிரம் என்ற நிலையை கடந்துள்ளது. அதாவது கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு காற்று மாசடைந்துள்ளது. காற்று மாசை கட்டுப்படுத்த மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க உத்தரவிடக் கோரி Supreme கோர்ட்டில் தொடரப்பட்ட பொதுநல வழக்கு மீதான விசாரணை இன்று நடந்தது. நீதிபதிகள் ஓகா மற்றும் மஷி ஆகியோர் அடங்கிய பெஞ்ச் வழக்கை விசாரித்தது. அப்போது Supreme court வளாகத்திற்குள்ளேயே காற்றின் தரக்குறியீடு தொள்ளாயிரத்து தொன்னூறை தாண்டியது. காற்றின் தரக்குறியீடு குறையாத நிலையில் யாரை கேட்டு கட்டுப்பாடுகளை தளர்த்தினீர்கள் என Delhi மாநில அரசுக்கு நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். Supreme court வளாகத்திற்குள்ளேயே காற்று மாசு இவ்வளவு அதிகம் இருக்கையில் வெளியில் என்ன நிலை இருக்கும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். கிராப் குறியீடு முன்னூற்றுக்கு கீழ் சென்றால் கூட Supreme court உத்தரவின்றி நான்காம் நிலை கட்டுப்பாடுகளை தளர்த்தக்கூடாது என Delhi அரசுக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர். Delhi மற்றும் அண்டை மாநிலங்களில் காற்று மாசுபாட்டை குறைக்க மத்திய அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இதையடுத்து டில்லியில் காற்று மாசை கட்டுப்படுத்த இன்று முதல் நான்காம் நிலை கட்டுப்பாடுகளை Delhi அரசு அமல்படுத்தியது. அதன்படி அத்தியாவசிய பொருட்களை ஏற்றி வரும் L N G, C N G, electric, B S V I diesel லாரிகள் தவிர பிற அனைத்து வகை லாரிகளுக்கும் டில்லிக்குள் நுழைய தடை விதிக்கப்படுகிறது. பள்ளி மாணவர்களுக்கு ஆன்லைன் முறையில் மட்டுமே வகுப்புகள் நடத்த வேண்டும். மாநில அரசு அலுவலகங்கள், நகராட்சி அலுவலகங்கள், தனியார் அலுவலகங்களில் ஐம்பது சதவீத ஊழியர்கள் வீட்டிலிருந்தே பணியாற்ற அனுமதிக்கப்படுவர்.
மத்திய அரசு அலுவலகங்களில் நூறு சதவீத பணியாளர்களும் வீட்டிலிருந்தே பணியாற்ற அனுமதிப்பது குறித்து மத்திய அரசு முடிவெடுக்கலாம். அதேபோல் குழந்தைகள், முதியோர், சுவாச இதய கோளாறு உடையவர்கள் தேவையில்லாமல் வீட்டை விட்டு வெளியே வருவதை தவிர்க்க வேண்டுமென Delhi அரசு வெளியிட்ட அறிவிப்பில் கூறியுள்ளது.